தண்ணி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லானதுங்க. வேலைக்கு போகிற பெண்கள், அப்புறம் ஹாஸ்டல் போகிற குழந்தைங்களுக்கு, ஊர் விட்டு ஊர் போகிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சப்பாத்தி மாவு தாங்க. நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவை எப்படி பதப்படுத்தி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் வேணுங்கிற போது நம்ம எடுத்து சுட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு கோதுமை மாவு ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போவுமே பிசைகிற மாதிரி தான் பிசைஞ்சிருக்கேன். அதில் என்ன நான் எப்படி போட்டு பிசைஞ்சேன்னா, கொஞ்சமாக சர்க்கரை, அரை ஸ்பூன் சர்க்கரை, உப்பு, எண்ணெய், தண்ணி போட்டு நம்ம எப்போவுமே பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து நம்ம நல்லா ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி திரட்டி கல்லில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியதாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா பசங்க, ஸ்கூல் போகிற பசங்க, ஹாஸ்டலில் தங்கி பசங்க வெறும் கல்லில் சுட்டு எடுத்தால் போதும். திரட்ட வேண்டாம், மாவு பிசைய வேண்டாம். இது ஒரு டூ ஆர் த்ரீ வீக்ஸ் இருக்கும். நோ ப்ரிசர்வேட்டிவ், எந்த ப்ரிசர்வேட்டிவும் நம்ம சேர்க்கல. நல்லா அழுத்தி பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. திரட்டின மாவை இப்படி கையில் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பாலாக எந்த சைஸ் உங்களுக்கு வேணுமோ அந்த சைஸு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு முறை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா போதுங்க, கவலை இல்லை. அப்பப்போ நம்ம எடுத்து சப்பாத்தி போட்டுக்கலாம். வர மாவு சேர்த்து சப்பாத்தியாக திரட்டி விட்டுக்கோங்க, விரித்து விட்டுக்கோங்க. எந்த சைஸ் தேவைப்படுமோ அந்த சைஸ்க்கு நல்லா திரட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திரட்டி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம திரட்டி எடுத்துக்க போகிறோம்.
இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தவா வச்சுருக்கேன், தோசை தவா. இப்போ பாருங்கள், கல் காஞ்சாச்சு. நம்ம திரட்டி வச்ச சப்பாத்தியில் போட்டுக்கலாம். எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க, வேகவும் விடக்கூடாது. பாருங்கள், அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. அப்படியே ஃபைவ் செகண்ட்ஸ் இப்படி, ஃபைவ் செகண்ட்ஸ் அப்படி மாறி மாறி திருப்பி போடணும். பாருங்கள், லேசாக அந்த வெள்ளை படிதல் மாதிரி தெரியுது பாருங்களா. சிம்மில் வச்சு பண்ணணும். லைட்டாக உப்ப ஆரம்பிக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளை பூத்தா மாதிரி வருது பாருங்கள். மேலே அப்படியே பா உப்பிட்டு வருது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்த chapati போட்டுட்டேன், அதுவும் இதே மாதிரி தான் நான் காமிக்கிறேன். இந்த பக்கம் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ், அந்த பக்கம் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ், இப்படி மாறி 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 போட்டு லைட்டாக வேகக்கூடாது. பாருங்கள், இந்த வெள்ளை பூத்து வரும்போது தான் நம்ம எடுக்கணும். பக்குவமாக சுட்டு எடுத்தால் நல்லா இருக்குங்க, கெடாது, எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் கெடாது. இதை பாருங்கள், இந்த நல்லா உப்பிட்டு வருது பார்த்தீங்களா.
இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுது. எடுத்துடலாம். இப்படியே எல்லா சப்பாத்திகளையும் நம்ம போட்டு எடுத்துருவோம். அப்புறம் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே சுட்டு ஆற வச்சுட்டு வந்து பாருங்கள், இந்த மாதிரி மடித்து வரணும். எல்லா சப்பாத்திகளும் ஷீட்ஸையும் நான் நல்லா போட்டுட்டேன். இந்த மாதிரி மடித்து வரணும். நல்லா ஆற விட்டுருங்க. பாருங்கள், நல்லா ஆறி இருக்குது. அதுக்காக தான் இந்த மாதிரி நான் விரித்து விட்டுருக்கேன். இப்போ ஆறுனது எல்லாத்தையுமே நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணலான்னு பார்க்கலாம். ஆறி இருக்கணும், ஆறலைன்னா கெட்டுடும். பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு மடிக்க வரும். மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போது chapati ஷீட்ஸ் எல்லாமே நமக்கு ரெடி ஆகிடுது. இதுக்கு இந்த மாதிரி ஜிப்லாக் கவரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். புது கவராக இருந்தாலும் நல்லா தொடச்சி எடுத்துட்டு இந்த ஷீட்ஸை அப்படியே நீங்கள் உள்ளே வைக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், வச்சுட்டு நம்ம அப்படியே லாக் போட்டு ஃப்ரீசரில் இல்லைங்க, ஃப்ரிட்ஜில் தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இப்போ இதிலேருந்து நம்ம எப்படி வந்து ரொட்டி சுடலான்னு பார்க்கலாம், chapati பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டாவது வந்து நீங்கள் இதை வந்து என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்து சப்பாத்தியை எடுத்துட்டு chapati ஷீட்ஸை எடுத்துட்டு மிச்சத்தை உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு வேணும்னா அஞ்சு வெளியில் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ இதிலேருந்து நம்ம எடுக்க சொல்லலாம். கம்ப்ளீட்டாக ஆறி இருக்கணும். ஆறலைன்னா அது வந்து என்ன ஆகும், சொத சொதன்னு ஆகிடும். என்னதான் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் சொத சொதன்னு ஆகிடும். ஆறு ஆற விட்டு விடுங்க. இந்த ஷீட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம சமோசா அந்த மாதிரி கூட செய்யலாம், சோமாசன் அந்த மாதிரி கூட செய்யலாம். இப்போ சப்பாத்திகளை சுட்டு எடுத்துடலாம்.
அப்படியே எண்ணெய் விட்டோ எண்ணெய் விடாமலோ நம்ம சுட்டு எடுக்க வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக நம்ம வே இதில் வந்து வேர்த்து விறுவிறுத்து வேண்டாங்க. இந்த மாதிரி இருந்தால் டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். நீங்கள் நல்லா உப்பலாக கூட வரும் உங்களுக்கு. தேவையான அளவு எடுத்து சுட்டு வச்சுருங்க. அவ்வளோதான், ரெடி டு ஈட் மாதிரி chapati ஷீட்ஸு ரெடி ஆகிடுது. இதை நல்லா ஜிக்ஸாக் கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, ஃப்ரீசரில் இல்லை. அதே மாதிரி இதையும் சுட்டு எடுத்தாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெள்ளை குருமா வச்சுட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.